நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று ஒரு தகவல். ஒருத்தர் ஒரு தவறு செஞ்சிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், உடனே நீ செஞ்சது தவறு அப்படின்னு சொல்கிறது ஒரு வகை. அதுக்கு பதிலாக எது சரின்னு அவர் புரிந்து கொள்ள உதவி செய்கிறது இன்னொரு வகை. இந்த ரெண்டாவது வகை இருக்கு பாருங்க, நிர்வாக ரீதியாக இது ரொம்ப முக்கியமானது. அலுவலகத்தில் வேலை பார்க்கிற ஒருத்தர் முக்கியமாக தெரிஞ்சிக்க வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சக ஊழியர்கள்கிட்ட எப்படி பழகணும், மேல் அதிகாரிகள்கிட்ட எப்படி பழகணும், தனக்கு கீழே வேலை பார்க்கவங்கக்கிட்ட எப்படி பழகணும், வாடிக்கையாளர்கள்கிட்ட எப்படி பழகணும், இவங்க எல்லோரிடமும் ஒரு செம்மையான உறவை ஏற்படுத்துறது எப்படி, இது எல்லாம் சொல்லிக் கொடுக்குற பாடம் தான் ஒரு பர்சனலான ஸ்கில் அப்படின்னு கூட சொல்லப்படுது. எந்த வேலையில் இருந்தாலும் சரி, இந்த உறவுகளை வளர்க்குற திறன் உள்ளவங்க சீக்கிரமாக முன்னுக்கு வந்துடுறாங்க. மற்றவர்களிடம் உறவை பலப்படுத்துகிறது எப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் எந்த ஒரு தடையும் சுலபமாக தாண்டி செய்கிற தொழிலில் முன்னேறி வந்துடலாம். ஒரு பல்கலைக்கழகத்தில் இது தொடர்பாக ஒரு ஆராய்ச்சி பண்ணி பார்த்தாங்களாம். பார்க்கிற வேலையில் எது மாதிரி குணாதிசயம் உள்ளவங்க வேகமாக முன்னுக்கு வர்றாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக இந்த கணக்கெடுப்பு செஞ்சு பார்த்தாங்க. வெவ்வேறு துறையில் வேகமாக முன்னுக்கு வந்திருக்கிற பல பேர் சந்தித்து இந்த சர்வேவை நடத்தியிருக்காங்க. அவங்க கண்டுபிடிச்சி சொல்லியிருக்கிற ஒரு உண்மை என்ன தெரியுமா? ஒருத்தர் வேலையில் இருந்தால் அது சம்மந்தப்பட்ட சப்ஜெக்டை பற்றி முப்பத்தஞ்சு சதவீதம் அறிவு இருந்தால் போதுமானது. ஆனால் உறவுகளை வளர்க்கும் திறன் அறுபத்தஞ்சு சதவீதம் வேணும். இப்படி உள்ளவங்க சீக்கிரமாக முன்னுக்கு வந்துடுறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதனாலேயே ஒருத்தர் வேலையை சரியாக புரியலன்னா கூட விவரமாக மற்றவங்ககிட்ட பழகிறத எப்படி அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டால் போதும், அவர் முன்னுக்கு வந்துடலாம். அலுவலகங்களில் மட்டும் இல்லை, எல்லா இடங்களிலையும் இது ரொம்ப முக்கியமாக இருக்குது, வீட்டுக்குள்ளேயும் இது முக்கியமாக இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இன்றைய காலங்களில் வந்து பார்த்திங்கன்னா ஆயுதங்களால் காயப்படுத்துகிறவங்களை விட வார்த்தைகளால் காயப்படுத்துகிறவங்க தான் ரொம்ப அதிகம். எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர்கிட்ட ஒரு அலுவலகத்தில் வேலை பார்க்கிறார். அவரிடம் அடிக்கடி சொல்லுவார், எனக்கு இந்த உறவை வளர்க்குற ஸ்கில் ரொம்ப அதிகமாக இருக்குது சார், சக ஊழியர்கள்கிட்ட நான் ரொம்ப சுமூகமாக நடந்துக்குவேன் அப்படிங்கிறாரு. என் கூட வேலை பார்க்குற ஒருத்தருக்கு ஏதாவது ஒரு கஷ்டம்னா அந்த சமயத்தில் அவர் செய்ய வேண்டிய வேலையெல்லாம் நான் செஞ்சிடுவேன் சார் அப்படின்னார். நான் அவர்கிட்ட கேட்டேன், சமீபத்தில் அப்படி ஏதாவது நீங்கள் செஞ்சுருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு. செஞ்சுருக்கேன் சார், போன வாரம் கூட புதன்கிழமை ஆஃபீஸில் என் பக்கத்து சீட்டுக்காரருக்கு வயிற்று வலி, உடனே நான் மெடிக்கல் லீவு போட்டுட்டு வீட்டுக்கு போயிட்டேன் சார் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வேடிக்கையாக அவர் பதில் சொன்னார்.
ஸோ நம்ம எப்பயுமே வீட்லேயும் சரி அலுவலகங்களிலும் சரி மற்றவங்ககிட்ட அன்பாக இருந்தால் மட்டும்தான் அந்த ஆஃபீஸும் அந்த வீடும் அன்பாக இருக்கும். அடுத்ததாக myv three adsல update ஒன்றும் பெருசாக கிடையாது. பட் நிறைய உறுப்பினர்கள் இடத்துல நிறைய கருத்து வேறுபாடுகள் போய்கிட்டு இருக்கு. நிறையா உறுப்பினர்கள் பார்த்தீங்கன்னா செய்வது தெரியாமல் நிறைய புலம்பிகிட்டு இருக்காங்க. யூடியூப்பில் கமாண்டில் பார்த்தா நிறைய நபர்கள் நிறைய விஷயங்கள் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஃபோன் பண்ணி நிறைய விஷயங்கள் புலம்பிக்கிட்டு இருக்காங்க. எனக்கு தெரிஞ்ச நிறைய உறுப்பினர்களே நிறைய கஷ்டமான சூழலில் இருக்கிறாங்க. ஸோ அந்த கஷ்டத்தை சரி செய்வதற்கு myv three ads நிறுவனத்தால் மட்டும்தான் முடியும். ஏன்னா அங்கே தான் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கிறாங்க, அவங்களுக்கு வர வேண்டிய தொகை அங்கே தான் இருக்குது. அது ரிலீஸ் ஆனால் தான் அவங்களுடைய கஷ்டம்லாம் ரிலீஸ் ஆகும் அப்படின்ற ஒரு சூழல் இருக்குது. நிறைய உறுப்பினர்கள் நாங்கள் இவ்வளோ தூரம் புலம்புறோம் செய்கிறோம், யாருக்குமே பதில் சொல்கிறதுக்கு ஆள் கிடையாது. myv three adsோட எம்டி வெளியில் தான் இருக்கார், அவராச்சும் ஏதாச்சும் ஒரு தகவல் சொல்லலாமே அப்படின்ற மன வருத்தம் நிறைய நபர்களுக்கு இருக்குது. அவர் கண்டிப்பாக வெளியில் தான் இருக்கிறாரு. நாம் புலம்பக்கூடிய எல்லா விஷயங்களும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கார். இருந்தாலும் அவரால் பேச முடியாத ஒரு சூழல். நம்ம வலுக்கட்டாயமாக பேசணும்னு சொல்லிட்டு எதாவது ஒன்று சொல்லி அவரும் உறுப்பினர்கள் இந்த மாதிரி பேசுகிறாங்க சரியான ஏதாச்சும் ஒன்று பேசுனா அவரை டேக்கிள் பண்ணுறதுக்காக நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸோ கோர்ட்டு ஒரு கண்டிஷன் பெயில் கொடுத்து தான் அவரை விட்டுருக்குது. அவர் வந்து நம்ம என்ன தான் புலம்புனாலையும் கஷ்டப்பட்டு பேசினாலே அவர் கண்டிப்பாக பேச மாட்டார். அவருக்கு பேசணுன்ற ஒரு சூழல் இருந்தால் கண்டிப்பாக பேசியிருப்பார். அதனால் இந்த மாதிரியான ஒரு சூழலை எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த மாதிரி உறுப்பினர்கள் ஏதாச்சும் தேவையில்லாத கேள்விகள் கேட்டாங்க அப்படின்னா அது சார்ந்து இவர் ஏதாச்சும் சொன்னார்னா அவருக்கு மேலும் கெடுபிடி ஆகும் அப்படின்றது கண்டிப்பாக எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். அதுக்காக தான் இவ்வளோ நாள் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி சில தகவல்களும் சொல்லப்படுறாங்க. பட்டு உறுப்பினர்கள் நீங்கள் நேரடியாக போயிட்டு எங்களுக்கு வந்து ஏதாவது ஒரு பதிலை சொல்லுங்கன்னா காவல்துறையில் அதை நீதித்துறையில் போய் முறையிட்டாலும் அங்கே நடக்கும் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆல்ரெடி கேஸு நாங்கள் கையில் எடுத்தாச்சு, விசாரணை பண்ணிக்கிட்டு இருக்கிறோம், விசாரணை ஒன்றும் முழுமையாக முடியல, முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் அதுக்குண்டான தீர்ப்பை நாங்கள் சொல்ல முடியும் அப்படின்ற பதில் தான் கண்டிப்பாக கிடைக்கும். ஸோ இதுக்காக நம்ம கால நேரம் தான் எடுத்துக்குமே தவிர பட் அதுக்குண்டான பதில் இதுவாக தான் இருக்கும். ஏற்கனவே நிறுவனத்துக்காக நிறைய உறுப்பினர்கள் முன்னாடி போய் நின்று அவங்க பட்ட கஷ்டங்கள் கொஞ்சம் நஞ்சம் இல்லை, நிறையவே. அது அங்கே போயிட்டு வந்தவங்களுக்கு தெரியும். வெளியில் இருக்கிற உறுப்பினர்களுக்கு, ஆதங்கப்படக்கூடிய உறுப்பினர்களுக்கு கண்டிப்பாக தெரியாது. ஏன்னா இதே ஆதங்கத்தோடு தான் நிறைய உறுப்பினர்கள் போனாங்க. இன்றைக்கி வரைக்கும் அவங்க அந்த சூழலேருந்து வெளியில் வர முடியாத ஒரு இக்கட்டான சூழலில் தான் இருக்காங்க. கோர்ட்டு கேஸ் அப்படின்னு போனால் அங்கே நடக்கிறது வேறு மாதிரி. வெளியிலேருந்து என்ன வேணாலும் பேசலாம், பட் அந்த இடத்துல போய் பேசினா தான் அங்கே என்ன நடக்குது, என்ன நடக்கும், என்ன நடந்துச்சு அப்படின்றது அங்கே போயிட்டு வந்தவங்களுக்கு தான் தெரியும். அதனால் அவசரப்பட்டு ஆதங்கப்பட்டு பேசுகிறவங்க பொறுமையாக இருக்கிறது தான் நமக்கு நல்லது அப்படின்றத நான் இந்த நேரத்தில் பதிவு பண்ணிக்கிறேன்.
ஏன்னா இப்போதைக்கு நம்மளுக்கு பணம் வரல, கஷ்டமாக இருக்குது அப்படின்ற அந்த ஒரு பிரச்சனையோடு நாம் நிற்கிறோம். பட்டு நாம் ஏதாச்சும் போய் பேசுறதுக்கு போயிட்டு அல்லது ஒரு கேஸ் கொடுக்க போயிட்டு அவங்க கூப்பிட்ட நேரமெல்லாம் போகும்போது நமக்கு போக முடியாத ஒரு சூழல் ஏற்படும். ஆனால் போய் தான் ஆகணும். ஸோ அந்த மாதிரியான பல இக்கட்டான சூழல்களை நிறையா நபர்கள் அனுபவிச்சுட்டு வந்திருக்கிறாங்க. நேர்லேயும் என்கிட்ட சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரியான பல பிரச்சனைகள் இருக்குது. ஸோ இது ஒட்டுமொத்தத்துக்கும் சேர்த்து தான் எம்டி அவர்கள் வந்து இப்போ இந்த பிரச்சனையை ஃபேஸ் பண்ணிகிட்ருக்கிறாரு ஒருத்தராக நின்று. ஸோ அதனால் நிறுவனத்துக்கு அவர் தான் தலைமை தாங்கி நின்றுக்கிட்டு இருக்காரு. அதனால் நடக்கிறத நடக்கட்டும், எம்டி அவர்கள் அதை பார்த்து நிறுவனத்துக்கு நல்லதோ கெட்டதோ ஒரு தீர்ப்பை வாங்குற வரைக்கும் அவரே இந்த கேஸை பார்க்கட்டும். மற்றவங்க யாரும் இதில் போய் இன்வால்வ் ஆகிறது எனக்கு நல்லதாக படலை அப்படின்றத நான் இப்போ ஓப்பனாகவே சொல்லுவேன். பட்டு நீங்கள் போயிட்டு எனக்கு பணம் வரல, நான் நிறுவனத்து மேலே கம்ப்ளைண்ட் கொடுக்குறேன் அப்படின்னா நீங்கள் தாராளமாக கொடுக்கலாம். அதை காவல்துறை எடுத்துக்கும். ஆல்ரெடி அறிவிப்பு அவங்களே கொடுத்துட்டாங்க. myv3ads நிறுவனமே கொடுத்துட்டாங்க, உங்களுக்கு யாருக்கெல்லாம் விருப்பங்கிறத போய் கேஸ் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. பட் எங்களுக்கு நிறுவனத்தை மீட்டு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம யாருக்கிட்டையும் போய் புகார் அளிக்க முடியாது. ஏன்னா குற்றம் சாட்டப்பட்ட ஒரு நிறுவனமாக இன்றைக்கி காவல்துறையில் நீதித்துறையில் இந்த கேஸ் இருக்குது. ஸோ அவங்க விசாரணை பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. சட்ட ரீதியாக என்ன பண்ணி எப்போ அதுக்கு உண்டான பதிலை சொல்லுவாங்களோ அப்போ கண்டிப்பாக சொல்லுவாங்க. அது வரைக்கும் நாம் உறுப்பினர்கள் செய்ய வேண்டியது எல்லாம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வரும் வரைக்கும் வெயிட் பண்ணலாம். அப்படி இல்லை நான் போய் கேஸ் கொடுக்குறேன்னா கேஸ் கொடுத்துட்டு வெயிட் பண்ணலாம். ரெண்டு ஆப்ஷனும் நம்ம கையில் தான் இருக்குது. ஸோ நாம் வேறு ஏதாச்சும் பண்ணணும்னு நினச்சோம் அப்படின்னு சொன்னால் அதை பண்ணுறது என்னை பொறுத்த வரைக்கும் சரியானதாக இருக்காது அப்படின்றத இதன் மூலிமா உறுப்பினர்களுக்கு சொல்லிக்கிறேன். ஏன்னா இதுக்கு முன்னாடி இருந்த நிறையா உறுப்பினர்கள் அந்த மாதிரியான பிரச்சனைகளை சந்திச்சுட்டு வந்து இன்றைக்கி வெளியில் சொல்ல முடியாத சில சூழல்லாம் இருக்காங்க. சரிங்களா? ஆல்ரெடி கோர்ட்டு கேஸு ஜெயிலுக்கு போனவங்களுக்கு தெரியும் அந்த பிரச்சனை எப்படி இருக்கும் என்ன அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் உறுப்பினர்கள் இப்போ இருக்கிற கஷ்டத்தை விட பல கஷ்டங்களை சந்திக்க நேரிடும் அந்த மாதிரியான ஒரு முன்னெடுப்பு செஞ்சோம் அப்படின்னு சொன்னால். ஸோ அதனால் பொறுமையாக இருக்கலாம். பொறுமையாக இல்லைன்னா கேஸ் கொடுத்துட்டு நம்ம வெயிட் பண்ணலாம். அதுக்குண்டான நடவடிக்கையை சட்டம் செய்யும் அப்படின்றத இதன் மூலிமா சொல்லிக்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.